எல்லோருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Welcome to my YouTube channel. உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று இந்திய ரயில்வே வாரியம் தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களுக்கும் விரைவு ரயில்கள் மற்றும் அதிவிரைவு ரயில்கள் நிறுத்தம் வழங்கியுள்ளார்கள். இது மகிழ்ச்சியான செய்தி. பொங்கல் இனிப்பான செய்தியை நேரலையில் உங்கள் அனைவருக்கும் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக கிழக்கு டெல்டா பகுதியான பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள பேராவூரணி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை போன்ற ஊர்களுக்கு ரயில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. பாம்பன் விரைவு ரயிலுக்கு இந்த மூன்று ஊர்களிலும் ரயில் நிறுத்தம் இந்திய ரயில்வே வாரியம் வழங்கியுள்ளார்கள். மகிழ்ச்சியான செய்தியாகும். அதே போன்று தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு ரயில் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு மூணு மற்றும் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு நாலு அதிவேக விரைவு ரயிலுக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையம் மற்றும் பேராவூரணி ரயில் நிலையம் மற்றும் சிவகங்கை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என இந்திய ரயில்வே வாரியம் அனுமதி வழங்கியுள்ளார்கள். இதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இரவில் மற்றும் பகல் நேரத்திலும் இந்த ரயில்கள் வரும்போது ஏறி செல்வதற்கும் சென்னை செல்வதற்கும் ராமேஸ்வரம் செல்வதற்கும் மிக ஏற்ற ஒரு வசதியை இந்திய ரயில்வே வாரியம் இந்த பொங்கல் பரிசாக வழங்கியுள்ளார்கள். இந்திய ரயில்வே வாரியத்திற்கும் தெற்கு ரயில்வே வாரியத்திற்கும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் டிஆர்எம் மதுரை ஆகியோர்களுக்கு இந்த பகுதி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக உழைத்த அனைத்து தமிழ்நாடு ரயில் பயனாளர்கள் சங்கங்களுக்கும் ரயில் பய ரயில் பயணிகள் மற்றும் அனைத்து பொது உள்ளம் கொண்ட நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற முழுமையான விவரங்களை இன்றும் நாளையும் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய முழுமையான விவரங்களை போஸ்ட் மூலம் நாளை அனுப்புகிறேன். நேரம் இன்மை காரணமாக இந்த நேரலையில் இது பற்றிய முழுமையான விவரங்கள் நாளை தொடரும். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை இந்திய ரயில்வே வாரியம் பொங்கல் பரிசாக தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களுக்கும் அதிவேக ரயில் மற்றும் விரைவு ரயில்கள் நின்று செல்லும் என புதிய அறிவிப்பை இன்று பொங்கல் பரிசாக அறிவித்துள்ளார்கள். அவற்றை பற்றி முழுமையான அட்டவணை, கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் போஸ்டில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முழுமையான விவரங்கள் அனைத்தும் நாளை போஸ்டில் அனுப்புகிறேன். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், உங்கள் ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்புக்கு மனமார்ந்த நன்றி.
Welcome to my YouTube channel. முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவு தருங்கள், லைக் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களுக்கும் கொரோனா காலத்திற்கு முன்பு நின்று சென்ற விரைவு ரயில்கள் மற்றும் அதிவேக விரைவு ரயில்கள், புதிய விரைவு ரயில்கள் அனைத்தும் தற்போது ஒரு பட்டியல் வெளியிட்டுள்ளார்கள். இந்த பட்டியல் மூலம் தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களுக்கும் விரைவு ரயில்கள் மூலம் பயணிகள் தங்கள் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னைக்கும் மற்ற பல்வேறு ஊர்களுக்கும் சென்று செல்வதற்கு வசதியாக இருக்கும். பல ஆண்டுகால காத்திருப்புக்கு இன்று விடிவு காலம் கிடைத்தது. உழைப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று இந்திய ரயில்வே வாரியம் தற்போது அறிவித்துள்ள மகிழ்ச்சியான செய்தி பலதரப்பட்ட மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியாகும். குறிப்பாக சென்னை எழும்பூர் காரைக்கால் விரைவு ரயில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். சென்னை எழும்பூர் மன்னார்குடி மன்னை அதிவேக விரைவு ரயில் திருப்பாதிரி புலியூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். விழுப்புரம் திருப்பதி விரைவு ரயில் மதிமங்கலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். இது போன்ற அனைத்து அதிவேக ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்கள் நின்று செல்லக்கூடிய பகுதிகள் முழுமையான விவரங்கள் நாளையும் தொடரும். உங்கள் அனைத்து ஆதரவிற்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் ஆர் ரமேஷ், ரயில் பயணி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலி நேரலையில் சந்திப்போம். உங்கள் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி.